கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு சாமுவேல் பனிரெண்டு ஒன்பது பத்து வாசிக்கலாம்.
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன? ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரரின் பட்டயத்தாலே கொன்று போட்டாய். இப்போதும் நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்து கொண்டபடியினால் பட்டயம் என்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும்.
இந்த சம்பவம் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாவீது ராஜா உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளிடத்துல என்ன செய்கிறார்? பாவம் செய்கிறார். அதோடு அவர் நிறுத்தி கொள்ளல, உரியாவை போருக்கு அனுப்பி அவர் என்ன செய்கிறார்? கொலையும் செய்கிறார். இந்த சம்பவத்தை சத்தியத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன? ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவர் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவரை அம்மோன் புத்திரரின் பட்டயத்தாலே கொன்று போட்டாய். இப்போதும் நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டபடியினாலே. இன்னொருவருடைய மனைவியை தனக்கு எடுத்துக்கொண்டத இங்க தேவன் தாவீது ராஜா கிட்ட என்ன சொல்றாரு? நீ என்னை அசட்டை பண்ணி. அங்கு உரியா கொலை செய்யப்படுகிறார். அவருடைய மனைவியை அவர் தனக்கென்று எடுத்துக்கொள்ளுகிறார். அவர்களுடைய குழந்தை, அவர்களுடைய குடும்பம் என்னானதுன்னு தெரியல. ஒரு குடும்பமே அங்கு சிதைக்கப்படுகிறது. இது யாருக்கு எதிராக நடந்த ஒரு பாவ செயல் நினைக்கிறீங்க? உரியாவுக்கு எதிராக நடந்தது. அவருடைய குடும்பமே அங்க என்ன செஞ்சிட்டு அழிந்து போய்விட்டது. ஆனா இந்த சம்பவத்தை தேவன் எப்படி பார்க்கிறார் பாருங்க. இப்போதும் நீ என்னை அசட்டை பண்ணி. இந்த பாவ செயலுக்கு மூல காரணத்தை தேவன் என்னன்னு சொல்றாரு? நீ என்ன செஞ்சிட்ட? என்ன அசட்டை பண்ற நீ? இந்த பாவத்துக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, அவர் தேவனை விசுவாசிக்காததுதான் பாவம்னு சொல்றாரு. அவர் கொடுத்தவற்றில் அவர் திருப்தி கொள்ளாமல் தான் தேடி கொண்டது அவர் மேல விசுவாசம் வைக்கலன்னு சொல்றாரு. அவர் அசட்டை பண்ணிட்டேன்னு என்ன செய்யறாரு சொல்றாரு. எல்லா பாவ செயல்களுமே இந்த ஒரு மூலத்திலிருந்து தான் என்ன செய்யுது வருது. நம்ம அவரை விசுவாசிக்காததுனால, அவரை நம்பாததுனால. திருடுறது ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
நமக்கான ப்ரொவைடர், நம்மை போஷிக்கிறவர், எனக்கு தருகிறது கர்த்தர் தருவாருன்னு சொல்லி அவர் மேல அந்த விசுவாசம் இல்லாததுனாலதான் நாம இன்னொருத்தங்க பொருள் மேல என்ன செய்யறோம்? ஆசைப்படுறோம். கணவன் மனைவிக்குள்ள ஏன் அந்த சண்டை வருது? ஏன் இன்னொருத்தருடைய வாழ்க்கை துணை மேல அங்க இச்சை வருகிறது? தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற அந்த வாழ்க்கை துணை மேல திருப்தி இல்லாததுனால, அவர் மேல விசுவாசம் இல்லாததுனாலதான் இன்னொரு இது தேடி என்ன செய்யறாங்க? போறோம். அப்ப எல்லா பாவ செயல்களுக்கும் மூல காரணம் அங்க எதுவா இருக்குது? அவிசுவாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இததான் ஆவியானவர் என்ன செய்கிறாரா? உணர்த்துகிறார். எவ்வளவு ஒரு அழகான சத்தியம் பாருங்களேன். நம்ம செயல்களை பாவம்னு நினைக்கிறோம், ஆனா இந்த செயல்களுக்கு வேர் மூலம் எல்லாமே ஒரே ஒரு செயல்ல இருந்து தான் வருது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத பாவம். அது தேவனை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கட்டும், தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களா இருக்கட்டும், ரெண்டுமே எதனால வருதா? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காததுனாலயா. தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சிலுவையில் அவர் கொடுத்த அந்த மீட்பை அவங்க ஏற்றுக்கொள்ளாததுனால, அவரை விசுவாசிக்காததுனால அந்த பாவத்தை அவர் என்ன செய்யறாரா? உணர்த்துகிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் செய்து முடித்தவற்றை விசுவாசிக்காததினால் இருக்கிற பாவத்தை என்ன செய்யறாரா? உணர்த்துகிறார். நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட உடனேயே உங்களோட ஆவி புதிய ஆவியா மாறுது. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான் சத்தியம் சொல்லுது. அந்த புதிய சிருஷ்டி எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தேவ வித்தினால் என்ன செய்யப்பட்டிருக்குதா? ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தேவ வித்திலிருந்து வரக்கூடிய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வா இருக்கும்? தேவனுடைய வாழ்வா இருக்கும், அவருடைய ஜீவனா இருக்கும். அதனாலதான் சத்தியம் சொல்லுது, நித்திய ஜீவன் அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். ஏன்னா அந்த தேவ வித்து நமக்கு நித்திய ஜீவனை என்ன செஞ்சிருக்கு? கொடுத்திருக்கு. நித்திய ஜீவன் அப்படிங்கிறது நீங்க பரலோகத்துக்கு போய் வாழ்கின்ற வாழ்வு கிடையாது. நித்திய ஜீவன் அப்படிங்கிறது தேவனுடைய வாழ்வு. யோவான் பதினேழு மூன்று.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். தேவனுடைய வாழ்வுதான் நித்திய ஜீவன். அதை நீங்க அறிந்து கொள்ளும் போது அந்த ஜீவன் உங்களுக்கு வெளிப்படும். நித்திய ஜீவன் அப்படிங்கிறது எப்போ நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீங்களோ இந்த உலகத்திலேயே அந்த வாழ்வு என்ன செய்கிறது? ஆரம்பித்து விடுகிறது. தேவனுடைய வாழ்வு. அங்க இயேசு கிறிஸ்து காற்றடிக்குது, புயல் அடிக்குது, படகுல என்ன செய்து கொண்டிருந்தார்? தூங்கி கொண்டிருந்தார். அதுதான் நித்திய ஜீவன். பிரச்சனைக்கு மத்தியில தேவ சமாதானம். அங்க லாசரு மரிச்சு நாலு நாள் ஆயிட்டு எழுந்து வான்னு சொன்ன உடனே அழுகி போயிருந்த சதையெல்லாம் ஒட்டி அவர் என்ன செய்கிறார்? எழுந்து வருகிறார். தெய்வ வல்லமை. அங்க மரிச்சே போயிருந்தா கூட அதை உயிர்ப்பிக்க வைக்கிற வல்லமை. இதுதான் நித்திய ஜீவன். குறைவுகள் அங்கு நிறைவாக்கப்படுகிறது. அங்கு கடலும் புயலும் கொந்தளிக்கும் போது இறையாதே அமைதலாருன்னு சொன்ன உடனே அங்க என்ன வந்துருது? அமைதி வந்துருது. அங்க குஷ்டரோகி, சமுதாயத்தால புறக்கணிக்கப்பட்டு ஊருக்கு வெளியே வச்சிருக்கிற ஒரு குஷ்டரோகி, அப்புறம் மனுஷங்க என்ன செய்ய மாட்டாங்க? தொட மாட்டாங்க. ஏசு கிறிஸ்து மனதுருகி அவரை தொட்டு என்ன செஞ்சாரா? சொஸ்தமாக்கினார். இந்த மனதுருக்கம் தான் நித்திய ஜீவன். அது அவருடைய ஜீவன்ல என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய அன்பு அவருடைய ஸ்தானத்தையும் அவருடைய பரிசுத்தத்தையும் அவருடைய மகிமையையும் அவருடைய வல்லமையும் இறக்கி வச்சுட்டு அவர் அடிமையின் கோலம் எடுத்து வந்தாரா. அவர் இறங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. தேவ வல்லமையிலையும் அவர் இந்த உலகத்துக்கு என்ன செய்யல? வரல. நம்மை போல ஒரு பலவீனமான மனித உருவத்துக்குள்ளதான் அந்த ஆவியை அடங்கி இருந்தது. இது எப்பேற்பட்ட ஒரு அன்பு! தன்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் இவர்களுக்கு இதை மன்னியும் என்று சொன்ன அன்பு. நம்முடைய அன்புல அதை என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. அதுதான் நித்திய ஜீவன். அதே ஜீவன், அதே அன்பு, அதே வல்லமை, அதே சமாதானம் இப்போ நமக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று மறுபடி வாசிக்கலாம்.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. நம்முடைய ஆவி தேவ வித்துனால மறுபடியும் என்ன செய்யப்பட்டிருக்கு? உருவாக்கப்பட்டிருக்கு, பிறக்கப்பட்டிருக்கு. ஒரு புதிய சிருஷ்டியா நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். எந்த வித்துலையா? தேவ வித்துலையா. இவ்வளவு நேரம் பார்த்தோம் இல்லையா? தேவ அன்பு, தேவ வாழ்வு, தேவ சமாதானம், தேவ வல்லமை, இந்த வித்துல தான் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உருவாக்கப்பட்டிருக்கோம். ஏன் போட்டி வருது? ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாம வருது? நான் உன்னை விட நான் எந்த விதத்துல நான் குறைவுன்னு ஏன் நமக்குள்ள அந்த எண்ணம் வருது? ஏன் வருது தெரியுமா? அவரை விசுவாசிக்காததுனாலதான். எல்லாவற்றிற்கும் உயர்ந்தவரே எப்படிப்பட்ட கோலம் எடுத்து வந்தாரா? அடிமையின் கோலம். நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் இந்தபடியே போய் செய்யுங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வல்லமையில அவர் என்ன செய்ய சொல்லல, செய்ய சொல்லல. அதற்குரிய வித்தை நமக்குள் வைத்து விட்டு அதை என்ன செய்ய சொல்றாரு? செய்ய சொல்றாரு. ஏன் நம்ம இன்னொருத்தர் கால்களை கழுவ தயங்குகிறோம்? அவரை விசுவாசியாததினால். நான் குறைஞ்சு போயிருவனோ, என்னோட மரியாதை என்ன ஆகிறது, என்னோட இடம் என்ன ஆகிறது, நான் எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன், எவ்வளோ பெரிய பதவியில இருக்கிறேன். அப்போ விசுவாசம் எங்க இருந்து வருது? என் படிப்புல இருக்குது, என் பதவியில இருக்குது, என் தகுதியில இருக்குது. அவர் மேல என்ன செய்யல? இல்ல. அப்ப இந்த பாவம் எங்க இருந்து வருது? அவரை விசுவாசியாததினால். எனக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் அறியாததினால், அறிந்திருந்தும் அதை விசுவாசியாததினால் அந்த பாவ செயலங்க என்ன செய்யுது? வெளிப்படுகிறது. நீங்க ஒவ்வொரு பாவ செயலையும் எடுத்துக்கோங்க, அதோட மூல காரணம் பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்ததை நம்ம விசுவாசியாததினால். இதை ஆவியானவர் என்ன செய்கிறாரா? உணர்த்துகிறார். அவர் நீ பாவிங்கிறத என்ன செய்யல? உணர்த்தல. நீ யாராக இருக்கிறாய்ங்கிறத அவர் என்ன செய்கிறார்? உணர்த்துகிறார். நீ எந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறாய், இந்த இயல்பு உனக்கு கிடையாது. நீ அவரை விசுவாசியாததினால் இந்த இடத்துல நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? நின்று கொண்டிருக்கிறாய். விசுவாசத்தினால் வராத யாவும் என்னதுதான்? பாவமே. இந்த பாவத்தை அவர் என்ன செய்கிறார்? உணர்த்துகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.